என்னுடைய ஒரே லட்சியம், என்னுடைய ஒரே கனவு, இவ்வளவு பெரிய ஒரு கடவுளை இந்த உலகத்துல இன்னும் பல பேர் அறியாம இருக்கிறாங்களே. யோகிராம் சுரத்குமார் அது யாரு? இந்த விசிறி சாமியார் அவரா? அப்படி கேட்கிற அளவுல தானே இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கருணாமூர்த்தியை யாருக்கும் தெரியாம இருக்கக்கூடாது. அடுத்த பத்து ஆண்டுகள்ல ஒரு பத்து கோடி பேருக்காவது பகவான் யோகிராம் சுரத்குமார் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அவருடைய நாமத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த உலகம் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் நிம்மதியா இருக்கணும். இன்னைக்குள்ள இளைய தலைமுறை குடி, செல்போனு, பொம்பளை பிள்ளைகள் தொடர்பு, கஞ்சா, இதெல்லாம் போய் ஒவ்வொரு தாயும் தகப்பனை விடுற கண்ணீர் தாங்க முடியல. அப்ப இளைய சமுதாயம், இந்த சமுதாயத்தை நம்பி நாளைக்கு ஒரு நல்லவன் ஒருத்தன் கூட குழந்தை பெற முடியாது. அந்த குழந்தையும் இந்த பயிரை நாசம் பண்ணுவாங்க. சமுதாயத்துல யாரும் நிம்மதியா இருக்க முடியாது. வீட்டுக்குள்ள இறங்கி திருடுவானுங்க, வீட்டை அடிச்சு உடைப்பானுங்க, பொம்பளைகளை கையை பிடிச்சி இழுப்பானுங்க. அப்ப இந்த நாட்டுக்கும் அநீதி நடக்குமே. அப்ப ஒவ்வொரு குடும்பத்துல இருக்க குழந்தைகளை நம்ம சரி பண்ணணும். அதுக்கு ஆன்மீகம் ஒண்ணுதான் நல்லது. அப்ப அந்த குழந்தைகளை நான் போன சத்சங்கத்துல சொன்ன மாதிரி, ஏ சுசீந்திரம் கோயிலுக்கு வா, ஏ நாகராஜா கோயிலுக்கு போனா நான் வரமாட்டேன் போமா அப்படின்றான். ஆனா யோகிகள் வழிபாடு நீங்க வீட்டுல இருந்தே பண்ணணும். ஒரு படத்தை கொடுத்து நீங்க இதை கும்பிடுப்பா, அட்லீஸ்ட் உன் பெட்ரூம்லயாவது அவர் இருக்கட்டும். நீ கும்பிடலாலும் அவர் அவர் பாப்பல்ல, படுக்க போச்சுல எழும்புச்சுல அவர் பார்க்கவாவது செய்வல்ல, அது போதும். அதை நீங்க செய்தாலே வீட்டுல மாற்றங்கள் வரும். உங்க பையன் தங்கியிருக்க ரூம்ல, உங்க மகள் தங்கியிருக்க ரூம்ல ஒரு படத்தை வச்சாலே தினமும் அந்த புள்ள அவரை பார்க்க சொல்லுவாங்க. அவர் பார்க்க சொல்ல தெரியுமா யோகிராம் சுரத்குமார், ஆ சரி, அந்த எண்ணமா மனசுல வரும்ல. உங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புறது, ஃபேஸ்புக்ல இதெல்லாம் போடுறது, யூடியூப்ல இதெல்லாம் போடுறது வேலை மெனக்கெட்டு இல்லை. இப்ப நான் ஃபேஸ்புக்காரன் எனக்கு நல்ல கோடி கோடியா தரவா போறான், இல்ல யூடியூப்காரன் லட்ச லட்சமா தரவா போறான், அது அது நமக்கு தாட்டும் கிடையாது. எதுக்கு போடுறோம்? அட்லீஸ்ட் ஒருத்தர் அதை பாக்குறப்ப என்னது யோகிராம் சுரத்குமாரா, ஓ அப்படி பாக்குறான்ல, அந்த பேரை படிக்கிறான்ல, அதுவே அவனுக்கு புண்ணியம். அப்போ இந்த பகவானை, இந்த கடவுளை இந்த உலகமெல்லாம் அறியணும், இந்த உலகமெல்லாம் பிரபஞ்செல்லாம் நன்மை அடையணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும். இந்த நாடு நல்லா இருந்தா தான் வீடு நல்லா இருக்கும். அப்ப இதெல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் நம்ம பண்றோம். அப்ப ஒவ்வொருத்தரும் நீங்க அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் கடத்தணும்.